வந்தேன். நான் வந்து அதிகமாக படிக்கல, ஒரு அஞ்சாவது வரைக்கும் தான் படித்தேன். அதோட நாதஸ்வரத்துக்காக இசைப்பள்ளியில் பயின்று இன்றைக்கு வந்து வெளிநாடு வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். மற்றபடியாக டாக்டர் பட்டம் இது வரைக்கும் நான் நம்மளுடைய எம்பில் வாங்கியிருக்கேன். அதுக்கெல்லாம் வந்து எங்களுடைய பெரியவருடைய ஆசீர்வாதம்லாம் பொதுவாகவே. ஏன் சொல்லணும்னா, இன்னைக்கு வந்து நிறையா பேசினாங்க, பொறுப்பாளர் நிறையா பேசினாங்க, புதிய பொறுப்பாளர் பேசினாங்க, பழைய பொறுப்பாளர் நிறையா பேசினாங்க. நேற்றுலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம் நிறையா. ஆனால் அவன் பேசல, ஒரு சில வார்த்தை, ரெண்டே ஒரு வார்த்தை பேசி முடிக்கிறேன். நம்மளுடைய இந்து ஆதியனில் வந்து நிறையா மக்கள், நிறையா கல்வியாளர்கள் இன்றைக்கு வந்து படித்து முன்னேறிக்கானா அது ஒரு காரணமான இருக்க கண்டிப்பாக நம்மளுடைய வானவில் அறக்கட்டளை மூலிமா பிரேம ரேவதி மேடத்துக்கு ஒரு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம சங்கம் வந்து மாநில அளவில் இன்றைக்கு பழங்குடியில செயற்குழு கூட்டம் நடத்திருக்கோம். நிறையா தீர்மானங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி ஆகணும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து நம்முடைய இந்து ஆதியன் பழங்குடியினரில் போலீஸாராக இருக்கிறாங்க, கூட்டுறவுத்துறையில் இருக்காங்க, மற்றும் வக்கீலாக இருக்காங்க. இன்னும் வக்கீலுக்காக ரெண்டு பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. அதோட பிசியோதெரபி டாக்டருக்காக பிடிஎஸ்ல படிச்சுட்டு இருக்காங்க. அதோட இன்ஜினியர் இருக்காங்க. எங்களை மாதிரி சேர்ந்த கலைத்துறையிலையும் சாதிக்கப்பட்ட ஒரு இளைஞர்கள் இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஒழுக்க முறையை இப்போ வந்து நம்முடைய உயர் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் பே வழக்கறிஞராக உள்ள வெங்கடேசன் வந்து என்ன சொன்னாங்க, ஒரு ஒழுக்கத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா நிறைய தெரிஞ்சுக்கணும், உண்மையிலே தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து ஒரு ஊரில் பொதுவாகவே இளைஞர்கள் வந்து ஒன்று கூடணும், கண்டிப்பாக ஒன்று கூடணும். நிறையா தீர்மானங்கள் வந்து நிறையா விஷயங்கள் வந்து கல்வியாலும் மற்ற அனுபவத்தாலையும் எல்லாத்தையும் மாற்றக்கூடியது அந்தந்த ஊர் இளைஞர்கள் மட்டும்தான் முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து வயதானவங்க வந்து அவங்கள மாற்ற முடியாது. ஏன்னா அவன் அந்த காலத்துலேருந்து அவங்க வந்திருக்காங்க. இந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே இந்த மாதிரியான ஒழுக்கத்துடைய இந்த மாதிரி நாகரிகத்துக்கு காலத்துக்கு வர மாதிரி அவங்கள கூப்பிட்டுனா கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஏன்னா அந்தந்த ஊரில் இருக்க இளைஞர்கள் ஒன்று கூடி அந்தந்த ஊர்களுடைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு அதற்கு என்ன தீர்வு காண முடியுமோ அதை வந்து தீர்வு காண அந்தந்த இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக ஒன்று கூடணும். ஏன்னா இது வந்து எங்களுடைய சார்பாக, ஏன்னா ரெண்டு மூணு விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ யாசகத்தை பற்றி நிறைய பேசினாங்க, யாசகத்தை பற்றி நிறைய பேசினாங்க. இப்போ வந்து ஒரு யாசகத்தை பற்றி பேசினாங்கும் போது இன்னைக்கு இந்த இடத்துல தைரியமாக நின்று பேசுகிறேன்னா, இன்னைக்கு அந்த இடத்துல எங்கள் ஊர் ஆப்பரக்குடியில கட்சி கச்சனம், திருவாரூர் மாவட்டம் கச்சனம் ஆப்பரக்குடியில நாங்கள் வந்து அதை செஞ்சோம். நாங்கள் வந்து செஞ்சோம். அதுக்கு ஊர் பொதுமக்களும் அதுக்கு ஒன்றான இளைஞர்கள் முடிந்தால், இளைஞர்கள் ஒன்று கூடினால் மட்டும்தான் அதை தீர்க்க முடியும் நாங்களால் முடிஞ்சது அன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நூற்றி நூறு சதவீதம் யாசகத்தில் இருந்த நமது சமுதாய இந்து ஆதியன் வந்து இன்னைக்கு வந்து தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் நாங்கள் மாற்றிருக்கோம். எங்கள் ஊரில் நாங்கள் மாற்றிருக்கோம், எங்கள் ஊரில் மாற்றி. அதுக்கு காரணமே முன்னாதாரமே கண்டிப்பாக எங்களுடைய தோழர் மணிகண்டன் தான். ஏன்னா எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்தந்த ஊரில் ஒரு கல்வியாளர் இருக்கதான் வேணும். அந்தந்த ஒரு ஒரு ஊருக்கு ஒரு கல்வியாளர் படித்து ஒரு முன்னேற்றத்துக்கு வந்தால் அந்த ஊர் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகும். அதற்கு காரணம் எங்க ஊர் மணிகண்டன் தான். ஏன் சொல்ல வரேன்னா, இப்ப சத்த முன்னாடி வந்து ஒரு தோழர் சொன்னாரு, அன்றைய காலத்துல கொரோனா காலத்துல இதே மாதிரி திருப்பதி நான் ஒரு காலேஜில் சட்டக்கல்லூரியில் படிக்கும்போது என்னுடைய பே பண்ணும், அதாவது பண உதவி இல்லாமல் நான் தவிக்கும் போது அன்றைக்கு மணிகண்டன் சார்கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்போது அந்த மணிகண்டன் சார் வந்து இதேமாரி மேடம் சார்கிட்ட பேசினாங்க. அது சம்மந்தமாக எனக்கு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தான்னு பண்ண சொன்னாங்க சார். இந்த மாதிரியான உதவிகள் நிறையா சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் பொதுவாக சொல்ல போனால் நிறையா மாற்றங்கள் கொண்டு வராங்க. இன்னைக்கு வந்து ஒரு போலீஸ் போலீஸ்னு ஒரு பேர் வச்சு இன்னைக்கு மணிகண்டன் அங்கே இருக்கிறதுனால தான் எல்லாருமே தைரியமாக இன்னைக்கு போலீஸ்கார்ட்ட எதுக்கு நின்று பெஞ்சில் உட்காந்து நாங்களும் பேசுகிறோம். அதுக்கு காரணம் இன்னைக்கு மணிகண்டன் தான். எதுக்காக சொல்ல வரேன்னா, அன்றைக்கு திருவாரூர் மாவட்டத்தில் நடக்க பிரச்சனை மட்டும் கிடையாது மணிகண்டன் எடுத்துக்கொள்ளுது. பூண்டியில் நடந்தாலும் போவார், தஞ்சாவூரில் நடந்தாலும் போவார், நாகப்பட்டினம் நடந்தாலும் போவார், போதாதுக்கு திருச்சியில் நடந்தாலும் போவார், அன்றாடப்பட்ட கள்ளக்குறிச்சி நடந்தாலும் வருவார். ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், சார் நிறையா பேசியிருப்பாங்க அவரை பற்றி, மணிகண்டன்ட்ட பேசியிருப்பாங்க. சார் மட்டும் கிடையாது, அவங்களோட சேர்ந்து விநாயகமும் நிறையா பேசியிருக்காங்க, விநாயகம் பேசியிருக்காங்க. ஆனால் வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு ஊருக்கு ஒரு கல்வியாளர், ஒரு ஊருக்கு ஒரு இளைஞர் படித்து முன்னேற்றத்தில் வந்தால் அந்த ஊருடைய மாற்றங்கள் நாகரிகங்கள் மாறுங்கிற உதாரணம் இன்னைக்கு ஆப்பரூரில் இருக்கிற மணிகண்டன். ஏன்னா அவரை பார்த்து தான் நாங்களும் கற்றுக்கிட்டோம் நிறையா. இன்னைக்கு ஒரு போலீஸுக்காரன்ட்ட நாங்கள் தைரியமாக நின்று பேசுகிறோமோ அதுக்கு காரணம் அவர் தான். இன்னைக்கு அதே மாதிரி இன்னைக்கு எங்கள் ஊரில் ஒரு வக்கீல் பையன் படிக்கிறான், காளிதாசன். இன்னைக்கு இதே திருப்பதி காலேஜில் வக்கீல் படிச்சுட்டு இருக்காரு, ஃபர்ஸ்ட் இயர். அதோட இன்னைக்கு எங்கள் ஊரில் வந்து